உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கலப்பு திருமணம், அதாவது intercaste marriage பண்ணவங்களுக்கு அவர்களுக்கு 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அது என்ன அரசாணைனா, சாதி சான்றிதழ். இருவேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு யாருடைய சாதியை வைத்து அவர்களுக்கு சாதி சான்றிதழ் வாங்குவது என்பது நீண்ட நெடுங்காலமாகவே ஒரு குழப்பமாக இருந்து வந்தது. அதில் சலுகைகள் பெறுவதிலும் ஒரு குழப்பம் இருந்து வந்தது. இதை தவிர்க்கும் பட்சத்தில் தமிழக அரசு 9/2/2021ஆம் ஆண்டு, அதாவது தமிழக அரசு GO எண் 8 நாள் 9/2/2021 அன்று ஒரு அரசாணை பிறப்பித்தது. அதில் என்னவென்றால், கலப்பு திருமணம் செய்தவர்கள், அதாவது intercaste marriage, இருவேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை அவர்கள் பெற்றோரின் விருப்பத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கலாம். சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மற்றும் மண்டல துணை வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு இந்த சுற்றறிக்கை அரசாணை அனுப்பப்பட்டு அதில் சொல்லப்படும் முக்கியமான சாராம்சம் என்னவென்றால், அவ்வாறு கலப்பு திருமணத்தில் பிறக்கும் குழந்தைக்கு அவர்கள் பெற்றோர்கள் விரும்பும் சமூகம், பெற்றோர் அதாவது தாய் வழி சமூகத்தை பின்பற்றி அவர்கள் விருப்பம் தெரிவித்தால் அந்த சாதியில் அவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும். ஒருவேளை தந்தை வழியில் பிறக்கும் சமூகத்தை அவர்கள் பின்பற்றி அவர்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு அதன் மீது அவர்கள் மனு அளித்தால் தந்தை வழியில் உள்ள சாதியை அவர்களுக்கு சாதி சான்றிதழாக வழங்க வேண்டும் என்ற ஒரு சிறப்பான ஒரு அரசாணையை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. நன்றி, வணக்கம்.